உருவாகிறது ஈரான் இஸ்ரேல் போர். இன்று அதிகாலை இஸ்ரேல் மீது 100க்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல் நடத்தியது ஈரான் மற்றும் அதன் துணை அமைப்புகள். இதனால் பெட்ரோல் டீசல் விலை ஏறுமா? மோடிக்கு பெரிய பிரச்சனை வருமா நம் தேர்தலில்? ராகுலுக்கு என்ன ஆதாயம்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். ஈரான் இஸ்ரேல் இடையே ரொம்ப நாளாக ப்ராக்சி வார் நடந்திருந்தது. ஆனால் பாரதத்துக்கு ரெண்டு நாடுமே மிக முக்கியமான நாடுகள். ஏன்னா ஈரான் கிட்ட நம்ம பல காலமாக ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். ஈரானுக்கு நமக்கும் கிட்டத்தட்ட பண்டமாற்று முறை தான். ஏன்னா ஈரான் வந்து பலவித பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்ட நாடு. ஆனாலும் அவர்கள் வீரத்திற்கெல்லாம் ரொம்பவும் சளைத்தவர்கள் இல்லை. இந்த மாதிரி சூழல் தான் ஈரான் ஈராக் போரில் கூட பெரிய அளவில் சாதித்தவர்கள் ஈரானியர்கள். நம் நாட்டில் பெர்சியல்னுவோம், நம்ம நாட்டு மீது கூட சில பெர்சியன்கள் படையெடுத்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இஸ்ரேல் மிக முக்கியமான நாடு. டிஃபென்ஸ் விஷயங்கள் பல விதங்கள், அவர்கள் டெக்னாலஜி வேறு. அந்த மாதிரி சூழலில் ரெண்டு பேருக்கும் போர். இஸ்ரேல் விமானப்படை டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது குண்டு வீசியதாக விஷயங்கள் வந்தது. இஸ்ரேல் அது மறுப்பு தெரிவிக்கவில்லை, அமைதிதான் காத்தது. ஆனால் அமெரிக்கா சொல்லி இஸ்ரேல் தாக்கலன்னு அது வேறு. இந்த சூழலில் இப்போ போர் வர தயாராக இருக்குது. நேற்று இரவு சுமார் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இஸ்ரேல் நோக்கி போயிருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க கடற்படையும் இங்கிலாந்து கடற்படையும் களம் இறங்கிருக்கு. ஏற்கனவே சில ட்ரோன்களை அமெரிக்கா சுட்டு வீழ்த்ததாக தகவல் வந்திருக்கு. இஸ்ரேலை சுற்றி அமெரிக்க தளங்கள் நிறையா இருக்குது. பட் பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த கடற்படை தளத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. ஓமன், கத்தார், அப்புறம் குவைத்து, சவுதி அரேபியா, அனைத்து நாடுகளிலும் கிட்டத்தட்ட அமெரிக்க கடற்படை இருக்குது. 3000லேருந்து 5000 பேர் இருப்பாங்க குறைஞ்சபட்சம். இப்போ இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் போர் எஸ்கலேட் ஆகலாம். இது உலக போராக கூட மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் இதுக்கு உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டுருக்கு. அப்பப்போ நார்த் கொரியா விதவிதமாக வான வேடிக்கை செய்வாங்க. நார்த் கொரியா ஏற்கனவே ICBM inter continental ballistic மிசைலாம் விடுவாங்க. ஏற்கனவே இந்தியா மீதும் குறி வச்சிருக்கு சைனா, தைவான் மீதும் குறி வைத்திருக்கு. உலகம் மிக மிக சிக்கலான சூழல் நோக்கி போயின்னு இருக்கு. இந்த சமயத்தில் மோடிக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா ஆயில். நம் நாட்டில் பொருளாதாரத்துக்கு, உலகத்துக்கே பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமானது ஆயில். நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிறோம், சவுதி கிட்டேருந்து வாங்குகிறோம், இஸ்ரேல் கிட்டேருந்து, சாரி ஈரான் கிட்டேருந்து வாங்குகிறோம், பல நாடுகளில் வாங்குகிறோம். இப்போ இந்த ஆயில் பிளாக் ஆகலாம். ஏன்னா கல்ஃப்லேருந்து வரும்போது எந்த நாடும் இஸ்ரேல் ஈரான் வழியாக தான் வரணும். நேற்று கூட ஒரு இஸ்ரேலிய கப்பலை ஈரான் சிறைப்பிடிச்சிருக்கு. அதில் 17 இந்தியன் சைலர்ஸ் இருக்காங்க. அவ்வாறான சூழலில் பல சிக்கல்கள் வரும். இந்தியாவும் வேறு வித ஆப்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்கும் வெனிசுலான்னு. ஆனால் இது மோடிக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படலாம், பெட்ரோல் விலை ஏறலாம், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆனால் நம்ம மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணுது, எல்பிஜி கூட டிமாண்ட் வரலாம். இப்போ தான் பல நகரங்களில் பைப்டு கேஸ்லாம் கொடுக்குறாங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக திக் பண்ணி. நம்ம நெடுவாசலில் கூட நம்ம மீத்தேன்லாம் எடுக்கணும்னு போது நிறைய பிரச்சனை வந்தது. உண்மையான விஷயம் என்னென்னா, நம்ம எல்பிஜி யூஸ் படுத்துறது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வாங்குறது தான். பட் நம்ம நேச்சுரல் கேஸ் இந்தியாவில் நிறைய கிடைக்குது, அனைத்து மாநிலங்கள்லையும் கிடைக்குது, தமிழகத்துலையும் ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்காங்க. நரிமணம் பல இடங்களில் தஞ்சாவூர் பெல்ட்லேயே அந்த மாதிரி ஒரு பகுதி தான் நெடுவாசல். ஆனால் அதை வைத்து எப்படி தேச விரோத சக்திகள்னா பண்ணிட்டுன்னு தெரியும். இந்த மாதிரி சூழல் வந்து நம்ம கேஸ்க்கு எங்கே போவோம்? தமிழகத்திலே 8 கோடி மக்கள் இருக்காங்க, 2-2.5 கோடி வீடுகள் இருக்கும். என்ன பண்ணுவாங்க கேஸுக்கு? சிட்டியில் இருக்கவங்களாம் விறகு வச்சா சமைக்க முடியும். எங்கள் வீட்டில் கூட பைப்டு கேஸ் தான் இருக்குது இப்போது. அந்த மாதிரி சூழலுக்கு தான் மோடி கவர்மெண்ட் பல வித அட்வான்ஸாக பண்ணுது, பல தடைகளை மீறி. அதனால் நம்மளுடைய ஆயில் இப்போ ஆயில் நம்ம நாட்டிலே உற்பத்தி அது 15 to 20% தான் இருந்தாலும் பலவித வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா மூலம் தேவைப்பட்ட வெனிசுலா பல இடங்களில் வாங்குவாங்க. எண்ணெய் தட்டுப்பாடு வராதபடி பார்த்துப்பாங்க. ரேஷனில் எண்ணெய் சிஸ்டம்லாம் வராது, பல நாடுகள் அப்படி வரலாம். பெட்ரோல் டீசல் விலையும் ஏறாதபடி பார்த்துப்பாங்க. அதான் மோடி கவர்மெண்ட். ஆக மொத்தத்தில் எல்லாத்துக்கும் முன்கூட்டியே கால்குலேட் பண்ணி மிக சிறந்த வழிகளில் செய்கிறதுனால இதை வைத்து ராகுலால் அரசியல் பண்ண முடியாத சூழல் ஏற்படுகிறது. நன்றி, வணக்கம்.